வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டு மூன்று வங்கிகளில் அக்கௌண்ட் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தாண்டுகளுக்கு மேல் உள்ள வங்கி கணக்குகள் குறித்து ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது இது தொடர்பான சுற்றறிக்கையை ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கிகளுக்கும் அனுப்பியிருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. அதாவது பத்தாண்டுகளாக செயல்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகள் குறித்த விதிகளில் ரிசர்வ் வங்கி மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. இது உடனடியாக நடைமுறைக்கு வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன. நம்மில் பலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்குகள் இருக்கக்கூடும். அவற்றில் சிலவற்றை நாம் பயன்படுத்தாமல் அப்படியே விட்டுவிடுவோம். ஒரு சில வங்கி கணக்குகளை மட்டுமே நாம் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டிருப்போம். இந்த நிலையில் பத்தாண்டுகளாக செயல்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகள் குறித்து புதிய விதிகளை ரிசர்வ் வங்கி கொண்டு வந்துள்ளது. பத்து அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள், அதாவது செயல்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகளில் உள்ள நிதி ரிசர்வ் வங்கியால் பராமரிக்கப்படும் டிஇஏ என்ற நிதி அமைப்புக்கு மாற்றப்படும். இந்த டிஇஏ என்பது வங்கிகளில் டெபாசிட் செய்பவர்களின் நலன்களை மேம்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படும் நிதியாகும். டெபாசிட் செய்வதை ஊக்குவிப்பதற்கு பிற முக்கிய நோக்கங்களுக்காகவும் இந்த டிஇஏ நிதி பயன்படுத்தப்படுகிறது. புதிய விதிகளின் அடிப்படையில் செயல்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகளை பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் முயற்சியாக வாடிக்கையாளரின் கேஒய்சி புதுப்பிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இந்த கேஒய்சி புதுப்பிப்பின் போது வீடியோ முறையில் வாடிக்கையாளரின் அடையாள முறைகள் காணப்படும். கேஒய்சி புதுப்பிக்கப்படாத சூழலில் வங்கி ஏற்கனவே உள்ள, அதாவது செயல்பாட்டில் உள்ள பத்தாண்டுகளுக்கு மேல் செயல்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்பான சுற்றறிக்கை ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கிகளுக்கும் அனுப்பியிருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. ஓகே நண்பர்களே, இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற முக்கியமான தகவல் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.